படியளக்கு சென்று விட்டு வந்தார்.
படியளக்க சென்று விட்டு வந்தார்.
அப்பொழுது நான் கேட்டேன், நீங்கள் எவ்வாறு படியளக்க செல்வீர்கள் என்று கேட்டேன் அண்ணா.
என்னவென்று? சரி.
அவர் உரைத்தார், நான் பஞ்சமுக சேவையோடு படியளப்பேன் என்று உரைத்தார். ஐயோ ஆண்டவா, நான் பஞ்சமுக சேவையை கண்டதில்லை, ஒரு முறையாவது எனக்கு அந்த பாக்கியத்தை தாருங்கள் என்று கேட்டேன்.
சரி.
சரி, நான் அவ்வாறே உனக்கு நான் காட்டுகிறேன் என்று உரைத்தார்.
சரிம்மா.
அதில் வரும் பின்வரும் விளைவுகளை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று உரைத்தார். அதையும் மீறி நான் ஆசைப்பட்டேன்.
சரி.
அந்த பஞ்சமுக சேவை எப்படி இருக்குது என்று பார்க்க வேண்டும் என்று நான் பார்க்கலாம் என்று நினைத்திருந்தேன். அந்த நேரத்தில் இந்த பிரம்மனாகவன் வந்தான், அமர்ந்தான். சிம்மாசனத்தில் அமர்ந்ததை பார்த்து, ஐந்து முகத்தோடு இருந்ததை பார்த்து, பஞ்சமுகம்தான் சேவை கொடுக்கிறார் என்று நான் பூஜை செய்து விட்டேன்.
வந்திருப்பவன் கணவன் தான் என்று அறியாமல் பிரம்மனுக்கு பூஜை செய்து விட்டாயா?
ஆமண்ணா, பதி சேவை செய்து விட்டேன் அண்ணா.
ஐயோ. ம்.
அழற்சியாக இருந்தது என்று சற்று மடியில் சாய்ந்து உறங்கி விட்டேன்.
ஐயோ.
அதை பார்த்து ஆண்டவனுக்கு கோபமாக பிறந்து விட்டது.
ம்.
என்னை ஏசி தாசி என்று ஏசினார்.
ம்.
அதற்கு நான் உரைத்தேன், நிறுத்துங்கள் சுவாமி, நீங்கள் உங்கள் மீது தவறை வைத்துக் கொண்டு என்னை தாசி வேசி என்றெல்லாம் உரைக்காதீர்கள், உங்கள் மீது தான் முழு தவறு என்று நான் உரைத்தேன்.
ம். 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 எப்படி அம்மா?
அவர் கேட்டார், பஞ்சமுக சேவை என்று எனக்கு தெரியாதல்லவா, நான் பார்த்தது கிடையாது.
ம். ஆமா, பார்த்ததில்லை.
இந்த பிரம்மனுக்கும் ஐந்து சிரம், பரமனுக்கும் ஐந்து சிரம், இருவருக்குள் வேறுபாடு தெரியவில்லை அண்ணா.
சிரம், 5 சிரம். ஆ ஆ.
ஆதலால் ஒரு சிரத்தை கொய்து விடுங்கள் என்று அவரிடம் உத்தரவிட்டேன்.
நீ யோசனை சொன்ன.
ஆமாம் அண்ணா.
ஆ ஆ, பிறகு
ஆதலால் அவர் ஒரு சிரத்தை கொய்தார்.
பிறகு
கொய்த சிரம் அகம்பாவத்தில் ஆணவத்தில் அவரை என்னை தொட்டு பார் என்று அழைத்தது.
ஆ.
அவரும் அதை தொட்டார்.
ஐயோ,
தொட்டவுடன் அவருக்கு பித்து பிடித்தது அண்ணா.
ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ,
அண்ணா, அண்ணா,
பிரம்ம கபாலம் ஆயிடுச்சு அம்மா.
என்னங்க?
பிரம்ம கபாலமாக மாறி கையை பற்றி கொண்டு விட்டது அண்ணா.
ஐயோ
பிரம்ம தோஷம் என்பார்கள் அம்மா அது.
ஆமாம் அண்ணா.
அண்ணி, அண்ணன் நிலைமை பாரு.
அதிலிருந்து பசி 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 என்று கொண்டிருக்கிறார் அண்ணா.
அப்படியா?
என்னங்க அப்படியே கேட்டு உட்காந்துக்கிறீங்களே? என்ன ஒரு மார்க்கம் செய்யுங்க.
இதற்கு ஒரு மார்க்கம் நீதான் அண்ணா செய்ய வேண்டும்
எழுந்துருங்க, எழுந்துருங்க, சுறுசுறுப்பா எழுந்துரு.
சரியான ஆள் கபடி.
என்ன கம்னு?
அந்த ஆள் வேணுன்றவங்களாம் வரம் கொடுத்து விடுவாரு. வரம் கொடுத்து கொடுத்து அவங்க கிட்ட அவங்க மாட்டிக்குவாரு. அதுக்கு நானே 10 அவதாரம் ஏற்று போட்டு உடம்புல நொந்து நூலாகி போய் உட்காந்து கிடக்குறேன் ஹாஸ்பிட்டலு கைமா. நான் போய் அவர் எப்படி
ஐயோ கம்னு.
அண்ணா.
காப்பாத்துறது?
ஐயோ என் அண்ணனை காப்பாத்துங்களா அண்ணி.
என் நிலைமையை பாரு மைத்துனா.
இந்த பாரு
ஐயோ, பிரம்ம
அண்ணா,
என் அண்ணன் பாரு.
கபாலத்தை என்கிட்ட காட்டுற பாருமா. அந்த ஆள் மடிக்க அப்படி என்ன பிடிச்சிக்க போகுது அது.
அண்ணா, உங்களுக்கு வந்த நிலைமை அண்ணனுக்கும் வர வேண்டாம். சற்று தள்ளி உக்காருங்க அண்ணா.
அதான் சொல்றேன், தள்ளி உக்காரு, தள்ளி உக்காரு. அம்மா, பிரம்ம கபாலத்தை பார்த்தா பயமாக்குதுமா.
ஏங்க எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க.
பாப பாண்டவா, நீங்கள் தான் இதற்கு ஒரு மார்க்கம் செய்ய வேண்டும் அண்ணா.
அவர் எழுந்துரு. அவர் எப்படியா
தங்கச்சி, அழாதம்மா அழாதம்மா.
கம்முன்னு இங்க பாரு.
சும்மா ஆம்பியா செல்லம் கொடுத்து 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 அந்த தலைக்கு மேலே ஏற்றி வச்சுக்கிறேன். ஆ?
அண்ணா.
இரு அண்ணா, இருண்ணா இருண்ணா இருண்ணா.
இருமா லட்சுமி,
ஏங்க சும்மா நிக்காதீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்க. நீங்க என்ன என்ன யார் பண்றது?
யார பண்றது? நான் வைத்தியரா? நான் அவருக்கு பண்றது வைத்தியம் பண்ண.
ஐயோ ஐயோ, என் அண்ணன் துடிக்கிறாரு, என் அண்ணி அழுகுறாங்க.
அடே சும்மா இரு.
என்ன நினைச்சுக்கிறீங்க நீங்க?
ஆத்தா வீட்டுக்கு ஒரு கஷ்டம் வந்தா தான் இப்படி பறப்பாங்க. மாமியா வீட்டுல என்ன கஷ்டமா இருந்தாலும் அப்படியா இருட்டு இருட்டு பாத்துக்கலாம், 4 நாள் ஆகட்டும் அப்படின்னுவாங்க. ஆத்தா வீட்டு கஷ்டம்னு எப்படி பறக்குற?
ஆத்தா வீட்டு கஷ்டம் ஐயோ ஐயோ அடிச்சுக்குவாங்க.
ஆத்தா வீட்டு கஷ்டம்னு எப்படி பறக்குறா பாத்தியா?
ஐயோ எம்மாடி வேணா அடிச்சுக்குவாங்க.
ஆமா, மாமியார் எல்லாம் ஓஞ்சி போட்டோம், நடக்கட்டும் இருக்கட்டும், 2 நாள்
மாமியார் வீட்டு கஷ்டம் பரவாயில்லப்பா ஒழிஞ்சு போட்டோம்.
ஐயோ என் அண்ணி அண்ணன் அழுகுறாங்க.
ஆகட்டும் அப்படின்னு. அடே கம்மிருமா
அண்ணா.
தங்கச்சிக்கு உங்க மாமா அங்க என்னால எதுக்க முடியாதுமா,
அழுவாது, கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன்.
பகவானே
அண்ணா,
சத்தியமா என்னால எதுக்கவே முடியாது.
என்னது?
எம்பெருமானே ஆண்டவா, உண்மையிலே சொல்றேன், எங்க இவங்க ரெண்டு பேரும் ஜத பிடிச்சா தந்தியும் கண்ணுக்கு அயங்கா என்ன ரெண்டும் ஒரே எதுனா கொஞ்சம் குறை கிடக்குதா பாரு. சத்தியமா ஜத போடுறாங்க ஒண்ணுமே போறதுக்கு உலகத்திலேயே ஆள் கிடையாது பகவான்.
டேய் உனக்கு வேணையும், உனக்கு வேணையும் உட்கார்ந்தா ஜான் பண்ணி ஆகும்.
அண்ணி அண்ணி ரெண்டு பேரும் அண்ணி அண்ணன் எப்படி இருக்கிறாங்க?
அதனால உனக்கு சரியா பிடிக்க மாட்டேங்குது. இது வந்து கவனமத்த ஜென்மம்.
உட்காந்து இடத்துல
உடம்பு ஃபுல்லா வேண, உடம்பு ஃபுல்லா வேண.
ஏய் கவனமத்த ஜென்மம்.
நாங்க உட்காந்து இடத்துல தியானம் பண்ணிட்டான். நீங்க ரெண்டு பேரும் உட்காந்தா ரெண்டு லாரி மண்ணு.
சுவாமி ஏதாச்சும் ஒரு மார்க்கு செய்யுங்களே.
அம்மா இருமா இருமா வரேன். லட்சுமி சக்தி, உன்னுடைய கணவனுடைய உயிரை காப்பாற்றி என்னால் இப்பொழுது எதுவுமே பண்ண முடியாதும்மா.
அண்ணா. அண்ணா, இப்படி ஒரு நான் என்ன செய்வேன்
ஐயோ அப்படி சொல்லாதீங்க சுவாமி.
சொல்வதை கேளு, அது பிரம்ம.
அண்ணா?